ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மட்டன் பிரியாணி தான் நாங்கள் செய்கிறோம். அதுவும் சூப்பரான தம் மட்டன் பிரியாணி. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்கிற அளவுகளை செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். லாஸ்ட் வீக்கே வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி பிரியாணி சட்டி தேடி ரொம்ப அலைஞ்சேன். எனக்கு கரெக்டான சைஸில் கிடைக்கலங்க. அப்படியே கிடைச்சாலும் கீழே வந்து அடிகனம் வந்து ரொம்ப இல்லாமல் இருந்தது. சீக்கிரமாக வந்து கருகி போய்டும் நம்ம எதாவது பண்ணோன்னா. இந்த வாரம் வந்து ஒரு சூப்பரான சட்டி வந்து கிடச்சிதுங்க. அதை பார்த்தோன்னே பிரியாணி செய்யணும் தாங்க மைண்டு ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. சரி, சிக்கன் பிரியாணி வேண்டாம், மட்டன் பிரியாணி செய்யலான்னு சொல்லிட்டு கடகடன்னு கடைக்கு போயிட்டு ஒரு அரை கிலோ மட்டனும் ஒரு கால் கிலோ சிக்கனும் தான் வாங்கிட்டு வந்தாங்க. மட்டன் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணிக்காகவும் சிக்கன் வந்து சிக்ஸ்டி ஃபைவ்க்காகவும் தான் வாங்கிட்டு வந்தாங்க. இப்போல்லாம் வந்து சண்டேஸ்னாவே எங்கள் வீட்டை பொறுத்தவரையும் சொல்கிறேன், என் பையனை பொறுத்தவரையும் மொதல் நாளே கேட்டுருவான், நாளைக்கு என்ன நான்வெஜ்ஜுன்னு சொல்லிட்டு. எல்லா சண்டேஸுமே மேக்ஸிமம் வந்து நான்வெஜ் வந்து கேட்பான். எனக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமைனாவே நான்வெஜ் அப்படின்னு கிடைக்காது. எங்கள் அப்பா வந்து வார சந்தைக்கு போவாங்க. அதாவது ஊர் பக்கம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு ஊரில் சந்தை இருக்குங்க. அந்த மாதிரி புதன்கிழமை வந்து ஒரு ஊர் சந்தைக்கு போகிறாங்கன்னா கண்டிப்பாக வந்து மீன் வாங்கிட்டு வருவாங்க. அப்போ வந்து புதன்கிழமை மீன் வச்சுட்டாங்கனாவே அடுத்த ஒரு நாளும் மீன் குழம்பு தான் இருக்கும். அப்படி புதன்கிழமை எடுத்துட்டாங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை வந்து நான்வெஜ் எதிர்பார்க்க முடியாது இல்லையா? ஸோ எங்களுக்கு அப்படி தான். நான்வெஜ்னால் கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமைன்னு ஒரு இது கிடையவே கிடையாது. விருந்தாளி வந்துட்டால் கண்டிப்பாக நான்வெஜ் இருக்கும். சிக்கனோ மட்டனோ இல்லை மீனோ இருக்கும். ஸ்கூல் முடிஞ்சு வரும்போது பார்த்திங்கன்னா இப்போ விருந்தாளிலாம் வந்திருக்காங்கன்னா நான் ஃபஸ்ட்டு வீட்டுக்குள்ளே வரும்போதே கீழே வந்து ஸ்லிப்பர்ஸ் கிடக்கிறத பார்ப்பேன். ஆஹா, விருந்தாளிலாம் வந்திருக்காங்க போல இருக்குது, இன்னைக்கு கண்டிப்பாக நான்வெஜ் இருக்கும் அப்படிங்கிற மைண்ட் செட்டோட தான் நான் வீட்டுக்குள்ளே நுழைவேன். வந்தவங்களை வாங்கன்னு கூப்பிட்றனோ இல்லையோ, கிச்சனில் ஃபஸ்ட்டு போய் நான் பார்ப்பேன் என்னெல்லாம் செஞ்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா எனக்கு ஸ்கூல் விட்டு வந்தோடனே நான் சைக்கிள் ஓட்டிகிட்டு வருவேன். ஸோ ரொம்ப பசி இருக்கும். அதுவும் எனக்கு லாஸ்ட் அவர் வந்து பிடி அவர் ஆயிடுச்சுன்னா சொல்லவே வேண்டாம், வீட்டுக்கு எப்படா போவோம் எப்படா சாப்பிடுவோங்கிற மாதிரி தான் இருக்கும். இல்லை எனக்கெலாம் ஸ்கூல் முடிகிறதுக்கு ஒரு ஃபோர் தேர்ட்டி ஆகிடுங்க, வீட்டுக்கு வரதுக்கு ஒரு ஃபைவ் ஓ கிளாக்கே ஆகிடும். இந்த பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் வந்து பர்ஃபெக்டாக வருங்க. சட்டி சூடானதுக்கப்புறம் நாலு குழிக்கரண்டி அளவுக்கு நான் வந்து எண்ணெய் விட்டுருக்கேன். நான் வந்து கொஞ்சம் ஆர்வ கலரில் வந்து ஃபஸ்ட்டே ஹை ஃப்ளேமில் வச்சு சட்டியை வந்து ரொம்ப சீக்கிரமே ஹீட் பண்ணிட்டேங்க. அதனால வந்து சோம்பெல்லாம் பொரியும் போது கொஞ்சம் க கருகிடுச்சு. இந்த மாதிரி சட்டி யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் ஃபஸ்ட்டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நான் வந்து சட்டியை பார்த்த ஒரு ஆர்வத்தில் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு பண்ணிட்டேன். இன்னொன்று, இந்த மாதிரி சட்டி வந்து நான் யூஸ் பண்ணதே கிடையாது. அலுமினியம் வந்து நான் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறேன். இது எல்லாமே பார்த்திங்கன்னா நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு போடும்போதே கடகடன்னு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த சட்டி யூஸ் பண்ணிங்கன்னா நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து சிம் பண்ணியே நீங்கள் வந்து செய்ய ஆரம்பிங்க. ஃபஸ்ட்டே நான் வந்து கொஞ்சம் பொரிஞ்சதுனால நான் என்ன பண்ணிட்டேன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் மற்ற எல்லாத்தையுமே நான் சேர்த்தேன். வெங்காயம் வரையுமே நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் சேர்த்தேன். அது வரையுமே இந்த ஹீட் வந்து மெயின்டைன் ஆகிட்டே இருந்தது. எப்போதுமே பிரியாணிக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பெரிய வெங்காயமே நிறையா சேர்க்காதீங்க, சின்ன வெங்காயமும் சேருங்க. அதை நறுக்கி தான் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, முழு முழுசாகவே நம்ம சேர்க்கலாம். நான் வந்து ஒரு பத்து வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துருக்கேங்க. அதுக்கு நம்ம சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும் பிரியாணிக்கு எப்போதுமே.
ஒரு நாலு வந்து பெரிய வெங்காயம் நான் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய் ரெண்டு, அதுக்கப்புறம் தக்காளி வந்து ஒரு நாலு தக்காளி சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து நீங்கள் நிறையாவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம போடுற மட்டனோ சிக்கனோட ஸ்மெல் வந்து பெருசாக நமக்கு வராது. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கனால நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். பிரியாணி ரொம்ப சூ சூப்பர் ஸ்மெல்லாக வந்து வருங்க உங்களுக்கு. பிரியாணியை பொறுத்தவரையும் வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். நமக்கு பொறுமை இல்லாமல் கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்க ஆரம்பிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி சட்டிலாம் கொஞ்சம் டேஞ்சர் தான், டக்குன்னு வந்து கருகி போயிடும். ஸோ வந்து கொஞ்சம் பொறுமை வேணும் பிரியாணி செய்கிறதுக்கு. கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு, இல்லை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வெங்காயம் வந்து வதங்குற அளவுக்கு வெயிட் பண்ணுங்கள். பிரியாணி பொறுத்தவரையும் வெங்காயம் நல்லாவே வதங்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லா வரும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை மிளகா, தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாமே சேர்த்து நல்லா நான் வந்து நம்ம வதக்கிக்கலாம். நான் வந்து கல் உப்பு சேர்த்து வதக்குறேன். ஏன்னா கல் உப்பு சேர்த்து வதக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணுற டைம் வந்து கொஞ்சம் கம்மியாகும் இல்லையா, அதுக்காக தான் நான் வந்து கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு நாலு ஸ்பூன் கிட்டே நான் போடுறேங்க. அதுக்கப்புறம் வந்து மசாலாஸ்லாம் நான் வந்து ஆட் பண்ணுறேன். என்னென்ன மசாலா சேர்த்தேன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து வீட்டு குழம்பு மிளகாத்தூள் இருக்குது பார்த்திங்களா, அதுதான் நான் சேர்த்துருக்கேன். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா சேர்த்துருக்கேன். கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்கேன். இது வந்து அரை கிலோ மட்டனுக்கான இதுதாங்க. நீங்கள் வந்து ஒரு கிலோ வாங்குறீங்க, இல்லை ரெண்டு கிலோ வாங்குறீங்க, இல்லை கால் கிலோ வாங்குறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மசாலாவை வந்து கூட குறைய சேர்த்துக்கோங்க. அந்த மசாலாலாம் நல்லா பெரட்டினதுக்கப்புறம் இதை வந்து மல்லியும் புதினாவும் நான் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் புதினா மட்டும் எடுத்து வச்சுருங்க. கடைசியாக நம்ம தம் போடுறதுக்கு முன்னாடி புதினாவை மேலே தூவிட்டு தம் போட்டோம்னா நல்ல ஃப்ளேவர் கொடுக்குங்க. பிரியாணியும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஸ்மெல்லாகவும் இருக்கும். எப்போவுமே நம்ம சொல்கிறோம் இல்லையா, பாய் வீட்டு பிரியாணினா நல்லா செம்ம செம்ம ஸ்மெல்லாக இருக்குது அப்படின்னு, அதுக்கெலாம் இதெல்லாம் கூட ஒரு காரணமாக இருக்கலாம். மூணு ஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா நான் தயிர் சேர்த்துருக்கேன். இந்த பிரியாணி செய்யும்போது ஒரு விஷயம் என்னென்னா, நான்லாம் வந்து பிரியாணி வந்து டுவெல்த்தில் தாங்க சாப்பிட்டேன். இதெல்லாம் நீங்கள் நிறைய பேர் நம்புவீங்களான்னு தெரியல. ஏன் அப்படின்னா எங்கள் அம்மா வந்து நான்வெஜ்ஜில் எல்லாமே செய்வாங்க. சவுத் சைட்னால எல்லாமே நல்லா செய்வாங்க. ஆனால் பிரியாணி மட்டும் செய்ய மாட்டாங்க. பிரியாணி செய்யவும் தெரியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நான் டுவெல்த்து படிக்கும் போது தான் வந்து டுவெல்த்து எக்ஸாம்ஸ்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கெலாம் கொஞ்சம் பக்கத்தில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கெலாம் போகலான்னு பிளான் பண்ணி ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போனோம். அந்த மாதிரி போகும்போது பார்த்திங்கன்னா அப்போ தான் நான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து பிரியாணியே வந்து டேஸ்ட் பண்ணுறேன். அந்த ஃப்ரெண்டு கூட பார்த்திங்கன்னா அவங்க தலப்பாக்கட்டு பிரியாணி எங்கள் ஊரில் வந்த புதுசு. ஸோ அப்போ அவங்க வீட்டில் அதை வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. ஃபஸ்ட் டைமாக நான் பிரியாணி சாப்பிட்றேங்க. அந்த ஃபீலே செமையாக இருந்தது. அப்பா நம்மளும் பிரியாணி சாப்பிட்டாச்சு அப்படிங்கிறத மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. இதில் வந்து மட்டன் வந்து பார்த்திங்கன்னா நான் குக்கரில் வந்து ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுத்து தான் நான் அதில் சேர்க்குறேன். ஏன்னா இந்த சட்டியில் நான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறனால மட்டன் சேர்த்துட்டு எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல. அப்புறம் வந்து அடி பிடிச்சி போயிடுமோங்கிற பயத்தில் வந்து நான் ஃபஸ்ட்டே வந்து மட்டனை வேக வச்சு எடுத்து தான் நான் சேர்க்குறேன்.
உங்களுக்கு செஞ்சு பழக்கம்னா நீங்கள் டேரெக்டாகவே சட்டியில் செய்யுங்க. இல்லைன்னா என்ன மாதிரி குக்கரில் வந்து மட்டன் வேக வச்சு எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி அளவு வந்து நான் பாஸ்மதி ரைஸ் வந்து ஒரு ஒரு ஒன்றே முக்கால் டம்ளர் வந்து எடுத்திருந்தேன். அது வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடியே கழுவி நல்லா கழுவிட்டு ஊற வச்சு வச்சுருந்தேங்க. இந்த மாதிரி சட்டியில் செய்யும் போது தண்ணி அளவு பொறுத்த வரையும் one is to one and half, அதாவது ஒரு டம்ளருக்கு வந்து ஒன்றரை டம்ளர் தண்ணி அப்படின்னு சேர்த்திங்கன்னா நல்லா பர்ஃபெக்டாக உங்களுக்கு பிரியாணி வரும். குக்கரை பொறுத்தவரையும் இது மாறும். ஸோ இப்போ நான் வந்து ஒரு மூணு டம்ளர் வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். மட்டனுக்குன்னு தனியாக நீங்கள் தண்ணி ஊற்ற வேணாம், ஏன்னா மட்டன் நல்லா வெந்துருச்சு இல்லையா, அதனால் இந்த தண்ணியே இது கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்டேஜ், அதாவது கால் பதத்துக்கு மேலே வந்து ரைஸ் குக் ஆகிடும், தண்ணியும் வந்து நல்லா அப்சர்வ் ஆகிட்டு இருக்குங்க. இந்த மாதிரி டைமில் எல்லாத்தையும் திரும்ப வந்து ஒரு கலர் கலரிட்டு மூடி போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா ஒரு முக்கால் பதத்துக்கு வந்து நல்லாவே அரிசி வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம தம் போட்டால் போதும். நாங்கள் போட்ட தம்மில் ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்குது, நான் சொல்கிறேன் உங்களுக்கு. பிரியாணி வந்து இப்போ அடுப்பில் செய்கிறாங்க, விறகடுப்பில் செய்கிறாங்கன்னா தம் வந்து கீழே இருக்க அந்த கறி வச்சு எடுத்து போட்டுருவாங்க. நம்ம இந்த மாதிரி கேஸ் ஸ்டவ்வில் செய்கிறோம், நம்மளுமே தம் போடலாம். அது எப்படின்னா, நான் வந்து கொட்டாங்குச்சி, அதாவது நம்ம கொட்டாச்சி இருக்குது இல்லையா, தேங்காய், அது அந்த ஓடு வந்து நான் சேர்த்து வச்சுருப்பேங்க சாம்பிராணி போடுறதுக்காக. ஸோ அதில் தான் ஒரு அஞ்சாறு இதை எடுத்து வந்து நாங்கள் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அந்த தணலை எடுத்து இந்த மூடி மேலே போட்டிருக்கோம். இதுவும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி போடும்போது அவ்வளோ பர்ஃபெக்டாக அந்த பிரியாணி வந்துச்சுங்க. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தணலை மேலாப்பில் போட்டுட்டு கீழே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சிடணும். கொஞ்ச நேரம் கழித்து ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆன்லேயே இருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ மேலே இந்த தம் போட்டிருக்க அந்த தணலுக்கும் கீழே இருக்க அந்த பிரியாணிக்கும் வந்து நல்ல கேப் இருக்குது எங்களுக்கு. அதனால பார்த்திங்கன்னா அந்த சூட்லேயே செம்மையாக வெந்து வந்துருச்சுங்க. நான் வந்து சைடில் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து பொரித்து எடுத்துட்டேன். நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நம்ம இந்த மாதிரி தம் போடும்போது கீழே வந்து எந்த அளவுக்கு அந்த பிரியாணி வந்து ஒட்டவே இல்லைன்னு நான் காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், ஒரு இது கூட வந்து ஒட்டியிருக்கவே ஒட்டியிருக்காதுங்க. எப்படி ஃபஸ்ட் நம்ம பாத்திரத்தை கழுவிட்டு நம்ம சமைக்க ஆரம்பித்தப்போ எப்படி இருந்துச்சோ அடியில், அதே மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டான பிரியாணி வரும். நான் சொன்ன மெத்தட்லையும் இந்த மாதிரியும் நீங்கள் தம் போட்டிங்க அப்படின்னா நம்மளுமே வந்து சூப்பராக தம் பிரியாணி சாப்பிட்லாங்க. ஸோ எங்களோட எங்களோட சண்டே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்பெஷலான தம் பிரியாணியோட லன்ச் வந்து ஓவர் ஆகிடுச்சுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.